Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற சாந்தி அம்மா அவங்க வீட்டு கொலு தான் பார்க்க போகிறோம். இதோ இவங்க தான் சாந்தி அம்மா. முதல்ல இருந்த ரெண்டு பேரும் அவங்களோட மருமகள்கள். பாருங்க, ஒரு ரூம் ஃபுல்லுமே வர்ற மாதிரி கொலு வச்சுருக்காங்க. அஞ்சு படி வச்சு கொலு, அழகழகான பொம்மைகள், பழைய காலத்து பொம்மையிலேருந்து இப்போ உள்ள பொம்மைகள் வரைக்கும் எல்லாம் சூப்பராக இருக்குது. அழகாக சீரியல் செட் லைட்டு போட்டு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. கீழே குத்து விளக்கும் ஏற்றி வச்சிருக்காங்க. மேல் படியில பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாள், தாயார், ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஹனுமார் இவங்க எல்லாரும் இருக்காங்க. அடுத்த படியில பார்த்தீங்கன்னா முருகன், அம்மன், அப்புறம் வந்து பிள்ளையார், சரஸ்வதி, மகாலட்சுமி இவங்க எல்லாரும் இருக்காங்க. அதுக்கு அடுத்த நடு படியில பார்த்தீங்கன்னா நடராஜர் இருக்காரு, நல்ல ப்ராமினண்டான நடராஜர். அப்புறம் அம்பாள் எல்லாரும் இருக்காங்க. அடுத்த படியில பார்த்தீங்கன்னா பாண்டுரங்கர், ருக்மாயி தேவி, அப்புறம் வந்து மரத்தடியில பிள்ளையார், அவரை வழிபடுற பெண்கள், ஆண்டாள், இப்படி நிறைய பொம்மைகள் இருந்தது. அதுக்கடுத்த படியில பார்த்தீங்கன்னா கல்யாண செட்டு, பசு, விவசாயி, செட்டியார் ஆச்சி பொம்மை, மளிகை கடை வச்சிருக்கிற மாதிரி செட்டியார் பொம்மை, அப்புறம் காய்கறி விற்கிற அம்மா, தஞ்சாவூர் பொம்மை எல்லாமே இருந்தது. அதுக்கு அடுத்த ஸ்டெப்ல பார்த்தீங்கன்னா விவசாயி, காய்கறி விற்கிற ஒரு அம்மா, மரப்பாச்சி பொம்மை, மகுடி வாசிக்கிறவர், அப்புறம் ஒரு லேடி டாக்டர், அந்த மாதிரி பொம்மைகள்லாம் நிறைய இருந்தது. இப்போ விலங்குகளும் பறவைகளும் கூட வச்சிருக்காங்க இங்க. இந்த கீழே வந்து சிவன் படம், பூக்கள் படம், பிள்ளையார் படம் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா ஒவ்வொரு படியிலையும். அதெல்லாம் வந்து சாந்தி அம்மாவோட பேரன்கள் வரைஞ்சது. அம்மன் அலங்காரம் பண்ணியிருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு. இவங்க வீட்டுக்குள்ள நுழையும் போதே நல்ல தெய்வீகமா இருந்தது. நல்ல நறுமணம் கமழ, கடவுள் பக்தி பாடல்கள்லாம் ஒலிக்க ரொம்ப அருமையா இருந்தது. இவங்க வீட்டு கொலு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ இந்த படியில பாத்தீங்கன்னா வலது பக்கமா தசாவதாரம் செட்டெல்லாம் இருக்கு. நிறைய பொம்மைகள், நல்ல அழகழகான பொம்மைகள் இருந்தது. அவங்க பேரன் வரைஞ்ச படங்களும் எப்படி இருந்ததுங்கிறத சொல்லுங்க. குட்டி பையன்தான், ஆனா அழகா படம் வரைஞ்சிருக்கான். Thank you for வாட்சிங். எல்லாருக்கும் ஹாப்பி நவராத்திரி.